வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. ஐநா மன்றத்தின் 58வது அமர்வு ஆரம்பித்து விட்டது. ஒவ்வொரு முறையும் இந்த அமர்வு வருகின்ற பொழுதெல்லாம் தமிழர்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எப்படியாவது நமக்கான ஒரு தீர்வை இந்த ஐநா மன்றம் கொண்டு வந்துவிடும். பல நாட்டை சார்ந்த தலைவர்களெல்லாம் கூடி பேசுகின்றார்கள். கண்டிப்பாக நமக்கான விடிவை அவர்கள் எப்படியாவது எழுதிவிடுவார்கள். இதனால் நாம் பட்ட இன்னல்களுக்கான விடிவு கிடைத்துவிடும். காணாமல் ஆக்கப்பட்ட நம்முடைய உறவுகள் எங்கே இருக்கிறார்கள் என்கின்ற விடயம் தெரிந்துவிடும். நமக்கு எதிராக நடந்த கொடூரங்களுக்கெல்லாம் விடிவு கிடைத்துவிடும். எல்லா நாட்டு தலைவர்களும் நம்மை குறித்து தானே பேசுகிறார்கள். கண்டிப்பாக அவர்கள் நமக்காக பல விடயங்களை குறித்து பேசுவார்கள். நமக்கான விடியலை அவர்கள் எழுதுவார்கள் என்கின்ற நம்பிக்கை ஒவ்வொரு முறையும் ஐநா மன்றத்தின் அமர்வு கூடும் பொழுதெல்லாம் தமிழர்கள் மனதிலே எழும்பிக் கொண்டுதான் இருக்கும். அதனால்தான் தமிழர்கள் ஐநா மன்றத்தின் வாசலிலே போராட்டங்களை அறிவிப்பதும், அங்கு பெரும் பெரும் பாதைகளெல்லாம் கொண்டு வைத்து எங்கள் இனத்திற்கு இப்படியெல்லாம் துயரம் நடந்திருக்கின்றது, இங்கு மனசாட்சியும் மனிதநேயும் உள்ளவர்கள் யாரும் இல்லையோ, எங்களுக்கான ஒரு தீர்வை தருவதற்கு இங்கு யாருக்கும் உள்ளம் இல்லையோ என்ற கேள்விகளோடு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு அமர்வும் நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் தமிழ்ச் சொந்தங்கள் அந்த ஐநா மன்றத்தின் முன்பு நின்று தங்களுடைய உணர்த்த அந்த உரத்த குரலில் தங்களுடைய நியாயங்களை கேட்டு நிற்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கின்றோம். ஐநா மன்றத்தின் அமர்வு கூடுகின்ற பொழுதெல்லாம் முதலில் அதாவது வார்த்தையில் சொல்லப்படுகின்ற தகவல், அதன் பின்பு எழுத்து மூலம் சொல்லப்படுகின்ற தகவல், அதன் பின்பு இது தீர்மானமாக முன்வைக்கப்பட்ட தகவல், இந்த தீர்மானத்திற்கு எத்தனை நாடுகள் ஆதரித்தது, இந்த தீர்மானத்திற்கு எத்தனை நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தது, இந்த தீர்மானம் வெற்றி பெற்றுவிட்டது, இலங்கைக்கு பெரும் சிக்கல், கண்டிப்பாக இலங்கையில் தவறு செய்தவர்கள் போர் குற்றவாளிகளாக ஐநா நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள், சர்வதேச நீதிமன்றம் இவர்களுக்கு தண்டனை கொடுக்கும், தமிழர்களுக்கான விடிவு எழுதப்பட்டு விட்டது என்று பல செய்திகள் ஒவ்வொரு முறையும் இந்த ஐநா மன்றம் கூடுகின்ற பொழுதெல்லாம் வரும். இந்த ஐநா மன்றத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்பதை உன்னிப்பாக கவனித்து கொண்டு அது சார்ந்த கருத்துக்களை தேடி எடுத்து இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எடுத்து வைப்பதற்கான களங்களையும் நாமும் எடுத்துக்கொண்டு பயணிப்போம். ஐநா மன்றம் தீர்மானத்தை நிறைவேற்றும், இலங்கையின் மீது அழுத்தம் என்று சொல்லும், ஐநா மன்றத்தின் மனித உரிமை ஆணையராக இருக்கக்கூடியவர் பல நாடுகளுக்கு கடிதங்கள் எழுதுவார். இலங்கை விடயத்தில் உடனடியாக தீர்வு எழுதுங்கள் என்ற ஒரு வார்த்தையை முன்னிட்டு காட்டுவார்.
உடனடியாக எல்லா நாடுகளும் அதற்கு நாங்கள் ஒத்துழைப்போம் என்று சொல்வார்கள். வழக்கம் போல இலங்கை இதற்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம், இதற்கு எங்களுக்கு 2 ஆண்டு காலம் அவகாசம் கொடுங்கள் அல்லது 1 ஆண்டு காலம் அவகாசம் கொடுங்கள் என்று கேட்கும். உடனடியாக ஐநா மன்றம் ஏதோ மிகவும் சிரமப்பட்டு அந்த அவகாசத்தை கொடுப்பது போல அவகாசத்தை கொடுக்கும். இலங்கை வழக்கம் போல தன்னுடைய பணிகளை செய்து கொண்டுதான் இருக்கும். தமிழர்களும் தங்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்கின்ற ஒற்றை எண்ணத்தோடு அவர்களும் போராட்டத்தை நடத்தி கொண்டுதான் இருப்பார்கள். இது ஒவ்வொரு முறையும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம். இப்பொழுது 58வது அமர்வு. இந்த அமர்வில் புதிதாக ஆட்சிபீடம் ஏறி இருக்கக்கூடிய இலங்கை என்ன முடிவை எடுக்கப் போகிறது என்கின்ற கேள்வி எல்லோருடைய மனதிலுமே எழும்பியது. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய குழு வந்து விசாரணை நடத்தி அதன் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வு எழுதப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை பல காலங்களாக எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இதைத்தான் ஐநா மன்றமும் வலியுறுத்தி கொண்டு இருக்கின்றன. ஒரு முறை ஐநா மன்றம் இதற்கான ஒரு தீர்மானத்தையும் குறிப்பிட்டது. 12 பேர் கொண்ட குழுவை நாங்கள் நியமிக்கின்றோம். அந்த குழு இலங்கையில் தங்கியிருந்து பாதிக்கப்பட்டவர்களை விசாரணை செய்யும். அதன் பின்பு அந்த குழு கொடுக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் அதற்கான தீர்வை எழுதுவதற்கு ஐநா மன்றம் முயற்சிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் அந்த 12 பேரும் இலங்கையில் தங்குவதற்கான செலவுகளை இலங்கை அரசாங்கம் ஏற்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தும் வைக்கப்பட்டது. இலங்கை அரசாங்கம் அந்த 12 பேரையும் இலங்கைக்குள் ஏற்பதற்கு மறுத்துவிட்டது. எனவே வெளிநாட்டு சர்வதேச நாடுகளின் குழு ஆய்வு செய்யும் அல்லது விசாரணை செய்யும் என்கின்ற கதைகள் கேலிகளாகவே நின்றுவிட்டன. இலங்கை கேட்ட அந்த 2 வருடம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டது. இலங்கை தொடர்ந்து தன்னுடைய செயல்பாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஐநா அந்த அனுரா அவர்கள் இப்பொழுது ஆட்சி பீடத்தில் இருக்கின்றார். உங்கள் அனைவருக்குமே தெரியும், மாற்றத்தை எழுதக்கூடியவர் அனுரா என்கின்ற எண்ணம் எல்லோருடைய மனதிலுமே இருக்கின்றது. தமிழர்களுக்கான தீர்வை எப்படியாவது அனுராவுடைய ஆட்சி பீடம் கொண்டு வந்துவிடும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. ஆனால் தேர்தல் வருவதற்கு முன்பே அனுரா தெளிவாக குறிப்பிட்டிருந்தார், எந்த விசாரணையாயினும் அது எங்களுடைய உள்நாட்டுக்குள் நடைபெறுகின்ற விசாரணையாகத்தான் இருக்க வேண்டும். நாங்கள் எச்சூழலிலும் வெளிநாட்டில் விசாரணை நடத்துவதற்காக எங்களுடைய கதவுகளை திறந்து தர மாட்டோம். அதுபோல எங்களுடைய இராணுவ வீரர்களை வெளிநாட்டவர்கள் விமர்சிக்கக்கூடிய அளவிற்கும் வெளிநாட்டவர்கள் எங்கள் இராணுவத்தை குற்றப்படுத்துகின்ற அளவிற்கும் நாங்கள் அதற்கான கதவுகளை திறந்து தரமாட்டோம் என்று அறிவித்திருந்தார். ஏறக்குறைய அப்பொழுது அது ஒரு பெரிதாக பேசப்படாத செய்தியாக இருந்தது.
ஆனால் இப்பொழுது அனுரா வெற்றி பெற்று ஆட்சி பீடத்தில் ஏறிவிட்டார். ஆட்சி பீடத்தில் ஏறிய பின் அனுராவுடைய நிலைப்பாடு என்ன என்கின்ற பொழுது, முன்பு ஆட்சியாளர்கள் எதை கடைபிடித்தார்களோ அதை எல்லளவும் பிசகாமல் அனுரா அவர்கள் கடைபிடிக்கிறார் என்பதுதான் நிஜம். காரணம், இப்பொழுது அவர் அந்த ஐநா மன்றத்தில் நடக்கக்கூடிய அமர்வில் கலந்து கொள்வதற்கு இலங்கையின் பிரதிநிதிகளை அனுப்பியிருக்கின்றார். அந்த பிரதிநிதிகளுக்கு இங்கிருந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது இங்கிருந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அறிவுறுத்தல் அல்லது ஒரு கட்டளை, அந்த கட்டளை என்னவென்றால், இலங்கையையும் இலங்கையை சார்ந்த எந்த மக்களுக்கும், அதாவது சிங்கள மக்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத அளவிற்கு உங்களுடைய கருத்துகள் பதிவிட வேண்டும். அதுபோல இலங்கை இராணுவத்திற்கு எந்தவிதமான பாதிப்புகளும் ஏற்படாத வகைக்கு உங்களுடைய கருத்துகள் இருக்க வேண்டும். எந்த தீர்வாக இருந்தாலும் அது நம் மண்ணுக்குள் நாமே எடுக்கக்கூடிய தீர்வாக இருக்க வேண்டும். இதனை மையப்படுத்திய கருத்துக்களை மட்டும் நீங்கள் பேசுங்கள். எச்சூழலும் இலங்கைக்கு எதிராக ஐநா மன்றம் கொண்டு வருகின்ற எந்த நகர்வுகளுக்கு நீங்கள் உடன்படாதவர்களாக இருங்கள் என்கின்ற கருத்தை பதிவு செய்து அவர் ஒரு குழுவை அனுப்பியிருக்கின்றார். அப்படி என்றால் எப்படி தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்கும்? வழக்கம் போல எல்லா ஆட்சியாளர்களும் என்ன கோணத்தில் பயணித்தார்களோ அதே கோணத்தில் தான் அனுரா அவர்களுடைய பயணமும் இருக்கும் என்பதுதான் நிஜம். இப்பொழுது ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கின்றார். வலதுசாரி சித்தாந்தத்தில் ஊறி திளைத்தவர். அவர் தமிழர்களுக்கான தீர்வை மையப்படுத்திய ஒரு களத்தை எழுதுவதற்கும் அதற்கான சூழலை உருவாக்குவதற்கும் ஐநா மன்றத்தில் அழுத்தம் கொடுப்பாரா என்றால் அது கேள்வியாகவே இருக்கின்றது. அவரே உலக சுகாதார மையம் ஒன்றுமில்லாதது, இதிலிருந்து நாங்கள் ஏன் எங்களுடைய பணத்தை விரயம் செய்ய வேண்டும் என்று விலகியவர். ஐநா மன்றத்தின் மீதும் ட்ரம்ப் அவர்களுக்கு பெரிய நம்பிக்கை எல்லாம் கிடையாது. எனவே தமிழர் பிரச்சனையில் ஐநா மன்றம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது எப்பொழுதும் போல இப்பொழுதும் எழும்பியிருக்கக்கூடிய ஆவல்தான். ஆனால் இலங்கை தயாராகிவிட்டது இம்முறையும் தமிழர் விடயத்தில் எல்லோரும் செய்ததையே செய்வதற்கு. நன்றியுடன் INBA.